ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். அது அப்படியே தொடருது. கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், அது அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி திமுக ஆட்சியில பார்க்கப்படுகிறது. அதான் மூவாயிரம் கோடிக்கிறாங்க, நாற்பதாயிரம் கோடிக்கிறாங்க. கோடியெல்லாம் சாதாரணமாகி போச்சு. இன்னைக்கு இருந்தாருன்னா கோடி போடுவாங்க. இப்ப ஸ்டாலின் ஆட்சியில கோடி கோடியா கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு அமுலாக்கத்துறை சொன்னது நாம சொல்லல, அமுலாக்கத்துறை கண்டுபிடித்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஒரு சுமார் ஆயிரம் கோடி இன்னைக்கு ஊழல் நடைபெற்றதற்காக, முறைகேடு நடைபெற்றதற்காக பத்திரிகையிலையும் ஊடகத்திலும் செய்தி வந்திருக்குது. இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தில் அதை விசாரிக்கலாம். நாங்க இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு தடையான பெற்றிருக்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த தடையாணை நீக்கப்பட்டு விட்டால் பல பேர் எங்க இருக்கணுமோ அங்க இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வருவாங்களா வரமாட்டாங்களா தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாதுகாப்பா இருப்பாங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சு விட்டால் கடந்த நாலு ஆண்டு காலத்திலே இவர் செய்த ஊழல்கள் அம்பலப்படுத்திவிடும் பயம். அதனாலதானே நீங்க சட்டமன்றத்தில் கேட்கறீங்க. இன்னொன்னு சொல்றாரு, திமுக கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியா, பலம் வாய்ந்த கூட்டணி திமுக கூட்டணியா. திரு ஸ்டாலின் அவர்களே பொறுத்து பாருங்கள், அண்ணா திமுக தான் பலம் வாய்ந்த கூட்டணியாக அமையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில்.